ஒரு விளையாட்டான காரியம். நான் எங்கள் சபையில் இந்த கப்புள் ஜோடிகளுக்கு, திருமணமான தம்பதியருக்கு ஒரு கூட்டம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணோம். ஃபேமிலிக்குள்ளே அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அதை பற்றி அவங்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பேர் வைக்கலான்னு பாஸ்டர் யோசித்து ஜாடிக்கேற்ற மூடின்னு பேர் வச்சார். என்னவா? மீடியா பசங்களை கூப்பிட்டு, கண்ணா இந்த மீட்டிங்க்கு அந்த பேம்ப்ளெட் அந்த நோட்டீஸ் எப்படி ரெடி பண்ணலாம், என்ன மாதிரி படம் போடலான்னொடனே ஒருத்தன் சொன்னால், இவ்வளோ பெரிய ஜாடி எப்படியா, அதுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத இத்துணூண்டு. அவன் என்ன சொல்ல வரான்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இன்னைக்கு நிறைய ஜாடிக்கேற்ற மூடி எப்படி தான் இருக்குது. இதுக்கு இட்லி பிடிக்கும்னா அவருக்கு இட்லி ஆகாது, இவருக்கு ஃபேன் பிடிக்கும்னா அந்த அம்மாவுக்கு ஃபேனே. ஆனால் அப்படி தான் ஜோடி சேரும். தோற்றத்தையும் சுபாவங்களையும் குணாதிசயங்களையும் எல்லாம் வச்சுட்டு நான் நோக்கும் ஒரு திசை என்ன தெரியுமா? நாங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து ஆண்டவருடைய ராஜ்யத்தை எப்படி ஸ்தாபிக்க போகிறோம், தேவனுடைய நிறைவான கட்டளைகள் என் வாழ்க்கையில் எப்படி நியமங்களின்படியும் நீதியின்படியும் நியாயத்தின்படியும் எனது வாழ்க்கையை நான் எப்படி கொண்டு போக போகிறேன் அப்படின்றதுல ஃபோக்கஸாக ஒரு கணவன் மனைவி இருந்துட்டாங்கன்னா அந்த குடும்பம் தான் இந்த எலிசபெத் சகரியா போல. அல்லேலூயா.